சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு ஸ்டார்டிங் இருக்குது இல்லைங்களா, அதுலேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். அப்படியே வந்துட்டு ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். இதான் நம்மளுக்கு இந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கான கிணறு சார். பாருங்கள் சார், நல்ல நீர்வளமான கிணறு தான், தண்ணி மேலே இருக்குது. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கான கிணறு. அப்படியே பாருங்கள் சார், தார் ரோட் ஃப்ரண்டேஜு ஒரு நூற்றம்பது அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜு. அப்படியே கிணறு, அப்படியே கிணறுக்கு பேக் சைடு பாருங்கள், இந்த பயிர் வச்சுருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம சைட்டு சார். ஓகேங்களா? நான் ஸ்டார்டிங்கில் ரோடாண்ட உங்களுக்கு கரும்பு காமிச்சிடலாம், அதான் சார் இது. அந்த கரும்பு கரும்புக்கு பேக் சைடு பாருங்கள், அப்படியே வெண்டைக்காய் போட்டிருக்கு. அப்படியே ஒன்று ரெண்டு இது மூணு நாலு சார். ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் தார் ரோட் ஃப்ரண்டேஜ், ஒரு நூற்றி ஐம்பது அடி, ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது. சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு கீழ்கொடுங்காலூர்லேருந்து சரியாக ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் இருக்குது சார். ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை இருபதாயிரரூவா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் பண்ணுவாங்க சார். ஒரு சென்டோட விலை இருபதாயிரரூவா சொல்கிறாங்க, பேசலாம். கீழ்கொடுங்காலூர்லேருந்து பத்தாவது கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. புஞ்ச லேண்டு தான் சார். சைட் பிடிச்சிருந்தா சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வீடியோவில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். Thank you guys.